கதைகள் மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி சுட்டீஸ் இன்று நாம் செல்ல பிராணி போல ஒரு அற்புதமான கதையை சொல்ல போகிறோம் இந்த கதையின் பெயர் நற்குணம் வளர்க்கும் நரிக்குட்டி ஒரு பச்சை பசேல் பெரிய காட்டின் நடுவே மரங்களால் சூழப்பட்ட ஒரு அழகான புல்வெளி இருந்தது அந்த புல்வெளியின் அருகில் ஒரு பெரிய பாறை குகை அந்த குகையில்தான் நம் கதையின் நாயகன் பிறந்தான் ஒரு பெரிய காட்டின் எல்லை காட்டி பச்சை மரங்களால் சூழப்பட்ட ஒரு புல்வெளி இருந்தது அந்த புல்வெளியின் அருகில் ஒரு பெரிய பாறை குகையில் நரிகள் குடும்பம் ஒன்று வசித்து வந்தது அந்த குடும்பத்தில் ஒரு நாள் ஒரு அழகான நரிக்குட்டி பிறந்தது சாம்பல் நிறத்தில் அழகான கண்கள் கூந்தல் போல மெல்லிய வால் அவனை பார்த்தவுடன் அழகு என்று எல்லோரும் கூப்பிட்டார்கள் ஆனால் அழகுடன் அவனுக்கு ஒரு சிறிய பிரச்சனை இருந்தது அவன் மிகவும் இருமாப்பாக நடந்து கொண்டான் பிறரை அசட்டையாக பேசுவான் நான் தான் அழகானவன் எல்லோரும் என்னை பார்த்தாலே போதும் எனக்கு மட்டும்தான் எல்லாமே கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் பெருமையாக உரைத்து வந்தான் அழகு என்ற நரிக்குட்டி தினமும் காடுகளில் உலா வந்தான் வண்டுகள் சிங்கங்கள் குரங்குகள் யாரையும் எண்ணி பார்ப்பதில்லை எல்லோரும் என்னை பார்த்து நடுங்கணும் என்று எண்ணினான் ஒரு நாள் குரங்கு ஒன்று பழம் விழுந்து விட்டதால் அழகு அருகே சென்றான் உடனே அழகு ஏய் நீ எனக்காக பழம் கொண்டு வரலையா நான் தான் இக்காட்டின் அழகு ராஜா என்றான் குரங்கு அதிர்ச்சியுடன் பார்த்து நீ சிறிய தானே ராஜாவாணி என்று சிரித்தது ஆனால் அழகு கோவமாக கத்தினான் உன் பழங்களை நான் எடுத்துக்கிறேன் அந்த நாளுக்குப் பிறகு பல விலங்குகள் அவனை விரும்பவில்லை அவனது பெருமை அவனை தனிமைப்படுத்த ஆரம்பித்தது ஒரு நாள் காட்டில் பெரிய புயல் வந்தது பல மரங்கள் விழுந்தன கொடியிருந்தவைகள் எல்லாம் வெளியில் தஞ்சம் தேடின அழகு நரிக்குட்டியும் குகையை விட்டு ஓட வேண்டிய சூழ்நிலை அவன் அலைந்து கொண்டே இருக்கையில் காடு முழுக்க கடு மழையும் இடி மின்னலும் அடிக்கத் தொடங்கின அவன் ஓடி ஓடி ஒரு சிறிய தரையில் தவறி விழுந்தான் அவனுக்கு காயம் ஏற்பட்டது யாரும் அவனை உதவ வரவில்லை ஏனெனில் எல்லோரும் அவனை வெறுத்தனர் அவர்களிடம் மன்னிப்பு கேட்கவும் அவனுக்கு சிரமமாக இருந்தது அழகு துணியை கொண்டு முகத்தை அழுத்தி அழுதான் அப்போதுதான் ஒரு சிறிய முயல் வந்தது அவன் பெயர் முத்து கிறிஸ்து எப்போதும் நற்குணம் உள்ளவனாக இருந்தான் எல்லோருக்கும் உதவி தன்மை கொண்டவனாக இருந்தான் நீ நன்றாக இல்லையா உனக்கு என்னாயிற்று என்று அழகிடம் கேட்கிறான் அழகு பதட்டமாக சொன்னான் நான் தவறு செய்து விட்டேன் யாரும் என்னை விரும்பவில்லை நான் மட்டும் பெரியவன் அழகானவன் என்று நினைத்தேன் ஆனால் இப்போதுதான் உண்மை தெரிகிறது சிரித்தான் பிழைகள் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் நடக்கத்தான் செய்யும் ஆனால் உணர்ந்த மன்னிப்பு கேட்டால் நம் வாழ்வும் மாறும் என்றான் அந்த நாள் முதல் அழகு நரிக்குட்டி மாறினான் சிரித்த முகம் அடக்கமுள்ள நடத்தை பிறருக்கு உதவியாக இருந்தான் குரங்கு பழம் கொண்டால் நன்றி சொல்வான் முயல் மீது அன்பு காட்டினான் ஒரு நாள் காடுகளில் தீ பிடித்து கொண்டது எல்லோரும் ஓடிக்கொண்டிருந்தனர் அந்த வேலையில் முந்தைய மன்னிப்பு இல்லாத விலங்குகளுக்கு உதவினான் மூதாட்டி நரி ஒருவரை தன் முதுகில் சுமந்து காப்பாற்றினான் அந்த நாள் முதல் காட்டில் இருக்கும் அனைத்து விலங்குகளும் அழகு என்றாலே அவன் அழகாக இருக்கிறான் மட்டுமல்ல நற்குணங்களாலும் அழகு என்றார்கள் நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் வெளியழகு முக்கியமல்ல உள்ள உண்மையான அழகு பெருமை விளக்க வேண்டும் அடக்கம் நல்ல பண்பாகும் பிறருக்கு உதவுவது நம்மையும் உயர்விக்கிறது தவறு செய்தாலும் அதை உணர்ந்து திருத்தினால் வாழ்க்கை மாறும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன் பாய்